அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி இருந்து வரங்க என் பேர் பழனிசாமிங்க இந்த மார்கழி மாதத்துக்கு மனிதனுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதுங்களா மார்கழி மாதத்துக்கு மனிதனுக்கு நிறைய சம்பந்தங்க தப்பா ஆனால் அது ஒரு காலத்தில் இருந்தது இப்போ இல்லை ஏன்னா மார்கழி மதி நிறைந்த நன்னாளுங்க ஏன் அதை மதி நிறைந்த நன்னாளுன்னு சொன்னால் மற்ற நாளெல்லாம் அறிவு இருக்கிறனால மதினா அறிவு அறிவு இருக்கிற நாள் இல்லையா மார்கழி மாதம் தான் மதி நிறைந்த நாள்னா மார்கழி மாதம் தான் நாலு மணிக்கு எழுந்து பச்சை தண்ணியை தலையில் ஊற்றிக்கின்னு கோயிலுக்கு போவான் காலையில் மற்ற நாளெல்லாம் காலையில் தூங்கி எழுந்து சார்கடிக்கு அதனால் மார்கழி மாதம் மதி நிறைந்த அறிவு வளர்ச்சி நாளே இந்த குளிரில் நீ வந்து கோயிலில் போய் கும்பிடும்போது கோயிலில் இந்த பாடங்களில் பண்ணும்போது உன் உடல் உஷ்ணம் ஏறிடும் உனக்கு நல்ல அறிவு போகிறோம் மற்ற நேரத்துலலாம் அறிவு இருக்கிற அறிவு கூட கெட்டு போய்ட்டோன்னு சொன்னாங்க சாமி சரிங்க அப்புறம் வேறு என்ன அப்புறம் இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் திருவாகரைன்னு மங்களி நோம்பி கும்புற மங்களி நோம்பின்னு திருவாகரைனு கும்பிட்றாங்க சாமி சரி அதுக்கு நம்மளுக்கு ஏதாவது அதில் தான்ப்பா இந்த நாள் வந்து கல்யாணங்களில் வந்து மார்கழிமா ஐயருங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல நம்ம தமிழருங்க தான் சித்திரை மாதம் கல்யாணம் வச்சுக்கலாம் தை மாதம் கல்யாணம் வச்சுக்கலான்வாங்க ஆனால் பிராமின்ஸ் எல்லாம் இந்த மாதந்தான் நிறைய கல்யாணங்கள் பண்ணுவாங்க ஏன்னா இந்த மாதம் இறைவன் கிருஷ்ண பரமாத்மா பிறந்த மாதம் இது கிருஷ்ண பரமாத்மா இந்த மாதம் மார்கழி மாதம் அதனால் இந்த நாளில் பண்ணாக்கா வாழ்க்கை சுபீட்சமாக இருக்கும் அமைதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக கோயிலுங்களில் போய் பெண்கள் எல்லா பூஜைகளும் பண்ணுவாங்க அதே நேரத்தில் வைகுண்ட ஏகாதசி இந்த மாதம் தான் சொர்க்கத்துக்கு போ அனுப்புறதும் இப்போ தான் அனுப்புவாங்க மற்ற நாட்டிலெல்லாம் வெளியே ஜெயில் மாதிரி போட்டு வைப்பாங்க சொர்க்கத்துக்கு அனுப்பும் போது இப்போ இந்த ஏகாதசிக்கு தான் எல்லோரையும் மொத்தமாக கும்பலாக அனுப்பிச்சுடுவாங்க அதனால் இந்த மாதம் உகந்த மாதம் சொல் சரிங்க அப்போ நம்ம கோயிலுக்கு போகையில் ஐந்து பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போகணும் நீ தான் பஞ்சபூதமே வேறு பூதம் அது இல்லையா

பாடம் பண்ணாத நீ முப்பது உபதேசம் வாங்கினாடோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது இல்லைங்க சாமி முதல் என்ன குறைஞ்சது மூணாவது உபதேசம் வாங்கினீன்னா ரெண்டரை மணி நேரம் பாடம் பண்ணணும் அப்போ தான் அது வேலை செய்யும் இல்லைன்னா ஒரு டீ கல்ல போயிட்டு டீயை வாங்கிட்டு குடிக்காத வேஸ்ட்டு வர கதை தான் சரி அதனால பாடம் பண்ணணும் உபதேசம் வாங்கத்தால ஒன்றும் சாதனை கிடையாது அது நான் பல விஷயம் வேறு சொல்றேன் பாடம் பண்ணாதவங்க தயவு செய்து உபதேசம் வாங்காதீங்க இது ஒன்றும் வியாபாரம் கிடையாது தொண்டு இது தெய்வ தொண்டு இதில் வந்து பிஸ்னஸ் மாதிரி துட்டு வந்தால் போதும்னு வாங்கி கூட்டிக்கிறது இல்லை இது அதனால் பாடம் பண்ண முடிஞ்சவங்க வரைக்கும் வாங்குங்க ரெண்டரை மணி நேரம் ஆகும் ஏன்னா முதல் பாடம் ஒரு மணி நேரம் ரெண்டாவது பாடம் ஒரு மணி நேரம் ஆகிடும் ஆமாங்க அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன் அந்த மாதிரி அந்த டைமிங்கே கரெக்டாக எந்த பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் உண்டு இல்லைன்னா இல்லை சரிங்க சொல்லு சாமி அப்புறம் முதல் உபதேசம் வாங்கையில் எங்கள் பொண்ணுக்கு ஒரு ஒம்பது வருஷம் குழந்தை இல்லைங்க சரி அப்புறம் இங்கே வந்து முதல் உபதேசம் வாங்கிட்டு நீங்கள் சொன்னீங்க தாய் தந்தைக்கு வந்து நம்ம தீதி கொடுக்கறது அது அதனால் வந்து நம்மளுக்கு பலன் கிடையாது ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் கொடுன்னு சொன்னீங்க அதுதான்ப்பா முக்கியம் இன்னைக்கு இப்போது ஒரு பெரிய பெரிய தலைவரங்களுக்கு பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளுக்கு கூட அன்னதானம் பண்ணுறாங்க வருஷத்தில் ஒரு நாள் பண்ணுவாங்க எனக்கு பன்னெண்டு மாதமும் பண்ணுறாங்க இந்த பன்னெண்டு மாதம் பண்ணுறதால எனக்கு ஏதாவது லாபமாக ஒரு லாபமும் கிடையாது ஆனால் என் பேரை பயன்பட்டு என் ஃபோட்டோவை பயன்பட்டு அன்னதானம் பண்ணுறாங்க அது எத்தனை பேர் உடலில் இருக்கிற உயிரை காப்பாற்றுது அதுக்கு தான் அன்னதானம் பண்ணுங்கன்றது அதுதான் பெரிய தர்மமே இந்த சாதாரண அந்த பூமியில் மனிதனுடைய வாழ்வில் பண்ண முடிஞ்ச தானம் அன்னதானம் காயத்ரி பெங்களூரில் இருக்குது திண்டுக்கல்ல அன்னதானம் பண்ணுறாங்க திண்டுக்கல்லில் அன்னதானம் பண்ணுறவங்க கிட்ட நான் என்னால் முடிஞ்ச காசு தரேன் அப்படின்ச்சு சரிங்க அப்புறம் அவங்க என்கிட்ட சொன்னாங்க காயத்ரி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிச்சு நான் சொன்னேன் அப்படிலாம் கொடுக்காத உன்னால் முடிஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கு பண்ணு சரி அப்படின்னா இன்றைக்கி இந்த மாதம் இருபத்தொம்பதாம் தேதி நூற்றி நாற்பது பேருக்கு பண்ணியிருக்குது சரி இது மாதிரி பல இடத்துல பண்ணியிருக்கிறாங்க எந்த மகானுக்கும் எந்த அரசியல்வாதிக்கும் இது வரைக்கும் பண்ணலை ஏதோ நம்ம சீடர்கள் இந்த மாதிரியான ஒரு தொண்டு செய்கிறாங்க இது பல பேர் ஒரு நாள் மனிதன் சாப்பிட்டான்னா ஒன்பது நாள் உயிர் வாழ்வோம் நாள் ஒரு நாள் ஒரு வேலை சாப்பிட்டான்னா ஒரு மனுஷன் ஒம்பது நாள் உயிர் வாழும் உயிர் இருக்கும் அந்த உடலில் உடல்ல அது வெளியே போகும் அப்போ ஒம்பது நாள் வாழத்துக்கு ஒரு ஒரு வேலை சாப்பாடு கொடுக்குறீ அது எவ்வளோ புண்ணியம் உனக்கு இல்லையா ஒரு நாள் இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு தான் ஒம்பது நாள் தான் உன் உடம்புல அது ரத்தமாக மாறுது விந்துவாக மாறுது சரி விந்து மஜ்ஜை இது மூணு இன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடு சத்தியாகி அதை அரைச்சி அதில பிரித்து எடுக்கிறதுக்கு ஒம்பது நாள் ஆகுது அதே மாதிரி ஒரு வேலை அவன் சாப்பிட்டுட்டான்னா மீதி வேலை எல்லாம் நட ஒன்பது நாள் உயிரோட படுத்து நப்பான் அதுக்கப்புறம் தான் ஜாவான் சரிங்களா அப்படிப்பட்ட பண்ணுறது நல்லது இல்லையா தான் இன்னைக்கு நம்ம செய்யறாங்க நிறைய இடத்துல செய்கிறாங்க ஒரு மனசுக்கு சந்தோஷம் சரி நம்ம சீடர்களுக்கு இவ்வளோ மனப்பக்குவம் இருக்குது இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்தா நல்லா இருக்கும் உலகம் அப்படின்னு ஆசைப்படுறேன் சாமி பிள்ளையும் கூட்டிட்டு போய் பண்ணுங்க எங்க பிள்ளையும் கூட்டிட்டு போய் அந்த அன்னதானம் பண்ணுங்க இப்போ வந்து சாமி இந்த சரி நிறைய பேர் பத்து வருஷம் குழந்தை இல்லையா பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லையா அப்படிப்பட்டவங்களாம் வந்து இன்றைக்கி குழந்தை பொருந்த நல்லபடியாக இருக்கிறாங்க ஆமாங்க பத்து வருஷமாக பொண்ணு தேடி நம்ம கோயில் ஐயருக்கே இப்போ கல்யாணம் இருந்தது கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சி பொண்ணு பார்த்தாங்க சரி இந்த கோயிலில் ஐயராக வந்த பிறகு அப்புறம் எங்ககிட்ட வந்து சொன்னாங்க நல்லபடியாக பூஜை பண்ணு உனக்கு கல்யாணம் ஆகணும் அப்புறம் கூவத்தூரில் கல்யாணம் ஆச்சு நான் கூட போய் வந்தேன் சரி ஏன்னா இந்த கோயிலினுடைய சிறப்பே என்னன்னா இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சிறப்பான கோயில் அது அதான் அதான் மக்கள் புரிஞ்சு நடந்துக்கணும் இதை நான் விளம்பரப்படுத்தக்கூடாது அதனால அதனால அதை நான் அதிகமாக சொல்றதில்லை இன்னைக்கு இன்னைக்கு கேட்டதால சொல்றேன் சரிங்க சாமி இப்போ அப்படி இருந்ததுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைச்சி ஒன்பதாவது மாதம் நிறைய பேர் நிறைய ஒரு சின்ன சந்தோஷம் அதை நான் சொல்லி நந்தேன்னா மந்திரக்காரன் மாதிரி ஆகிடுவேன் என்ன தான் அவரை காப்பாற்றின நான் தான் பண்ணேன் நான் தான் செய்தேன்ற மாதிரி ஆகிடக்கூடாது சாமி செயல் அவ்வளோதான்